So மக்களே, welcome back to point of view review of Suzuki Alto. So V X I தான் நம்மக்கிட்ட இருக்குது. அண்ட் கிரானைட் கிரே கலரில் இது வந்து ஒரு one litre manual transmission. So V X I option நான் உங்ககிட்ட பாயிண்ட் ஆஃப் வியூ ரிவ்யூவில் எடுத்து வந்திருக்கேன். ஸோ ஃப்ரண்ட் ப்ரெசன்ஸ்ல இருந்து ஆரம்பிக்கலாம். ஃப்ரண்ட்டில் இந்த இடத்துல உங்களுக்கு ஹாலஜன் பல்ப்ஸ்க்கான ஒரு ஹெட்லைட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் ஹாலஜன் இண்டிகேட்டர்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்குது. அண்ட் பார்க்கிங் கிளாம்ப் வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் அதே மாதிரி கிரில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெபிசாய்டல் கிரில்ஸ் வந்து இந்த இடத்துல வந்து கிடைக்குது. இந்த இடத்துல உங்களுக்கு சுசுகிக்கான பேஜிங் அண்ட் ஃபாக் லேம்ப்ஸ்க்கான எந்த செட்டப்புமே இல்லை வந்து இல்லை. இந்த இடத்துல குட்டியான ஒரு எக்ஸ்டெண்டட் ஒரு பம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. அது இன்னொரு கிளாஸ் ஃபினிஷில் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்குது. அண்ட் அண்டர் the hood வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஒன் லிட்டருக்கான ஒரு K ten series engine. So இது ஒரு petrol engine, eighty nine newton metre of torque வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. And sixty five B H P of power வந்து கொடு கொடுத்துருக்காங்க. ஸோ இதான் இதோட இன்ஜின் பே. இன்சுலேஷன் எதுவுமே வந்து கொடுக்கல. ஸோ நான் இப்போ க்ளோஸ் பண்ணிடுறேன். அண்ட் இதோட லென்த் வந்து பார்த்தீங்கன்னா around three point five eight metres வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட வித் வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர்ஸ், இதோட ஹைட் வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து உங்களுக்கு வீல் கேப்ஸ் வந்து நீங்கள் அசசரிஸில் ஃபிட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஸ்டீல் வீல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட டயர் ப்ரொஃபைல் வந்து பாருங்கள், one forty five eighty R thirteen இன்ச்சுக்கான ஒரு ப்ரொஃபைல் சைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதோட சஸ்பென்ஷன் நீங்கள் வந்து பார்க்கலாம். இந்த இடத்துல உங்களுக்கு சைடு இண்டிகேட்டர்ஸ் வந்து பாடியில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. சைடு ஓஆர்விஎம்ஸ் வந்து அதே மேட் பிளாக் ஃபினிஷில் தான் body coloured door handle, so flap டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல கீக்கான அந்த ஃபாப் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கீ வந்து காமிச்சிடுறேன். இதுதான் உங்களுக்கு ரிமோட் கண்ட்ரோல் எதுவுமே வந்து வராது விஎக்ஸ்ஐயில். ஸோ ஜஸ்ட் லாக் தான். ஸோ ஒன்ஸ் இங்கே லாக் பண்ணிங்கன்னா ஆல் டோர்ஸ் வந்து லாக் ஆயிரும். அண்ட் அப்படியே வந்து இதோட பேக் ப்ரெசன்ஸ் பார்க்கலாம். ஸோ பேக் ப்ரெசன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு ஹாலஜன் பல்ப்ஸில் தான் எல்லா ரியர் டெயில் லைட்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க, இண்டிகேட்டர்ஸ் எல்லாமே. அண்ட் அதே மாதிரி ஆல்டோ கேட்டனுக்கான அந்த பேஜிங், சுசுகிக்கான பேஜிங். ஸோ எதுவுமே பூட் ஓப்பன் பண்ணணும்னா உங்களுக்கு இந்த இடத்துல அதே ஓல்ட் ஸ்கூல் மாடல் தான். ஜஸ்ட் ஓப்பன் பண்ணிங்கன்னா டூ சிக்ஸ்டீன் லிட்டர்ஸ்க்கான ஒரு பூட் ஸ்பேஸுமே வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ இந்த பூட் வந்து பார்த்திங்கன்னா இந்த லோடிங் லிப் வந்து ரொம்பவே கீழே கொடுத்துருக்காங்க. கீழே அதே தான் ஆர் தேர்ட்டின் இன்ச்க்கான ஒரு டயர் ப்ரொஃபைல் கொண்ட ஒரு ஸ்டெப்னி வீல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அசாட்கான அந்த ட்ரையாங்கிள்ஸ் எதுவுமே இல்லை. மேபி கார் டெலிவரி எடுக்கிறப்ப எல்லாமே வரும்னு நினைக்கிறேன். ஸோ இது யார்டில் இருக்கிறதுனால அதோட அசசரிஸ் அப்படியே இருந்திருக்கு. ஸோ அதை அப்படியே க்ளோஸ் பண்ணிடுவோம். இந்த இடத்துல ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார்ஸுமே வந்து ஸ்டாண்டர்டாக இப்போ வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது பேஸ் மாடல்லேருந்து. ஸோ அந்த நார்ம்ஸ் படி இப்போ வந்து ஸ்டாண்டர்டாக கொடுக்குறாங்க. ஆனால் அதே மாதிரி இதில் ஹை மவுண்ட் ஸ்டாப் லேம்ப் வந்து கொடுத்துருக்காங்க. டிஃபாகர் லைன்ஸ் எதுவுமே வந்து இல்லை. மேலே வந்து உங்களுக்கு அந்த இடத்துல ஒரு ஆண்டனாக்கான அந்த பிளேஸ்மெண்ட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபைவ் லிட்டர்ஸ்க்கான ஒரு பெட்ரோல் டேங்க் கெப்பாசிட்டி வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது.
அப்படியே நம்ம இன்டீரியர் போயிட்டு பார்ப்போம். ஸோ இந்த இடத்துல டோர் பேட்ஸ் ஹோல்ஸ் கூட மாடலில் வந்து உங்களுக்கு சிம்பிளாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு இங்கே ஒன் லிட்டருக்கான பாட்டில் ஸ்டோரேஜ், மேகசின் ஹோல்டர், இந்த இடத்துல ஒரு ஹேண்டில், இந்த இடத்துல ஒரு Black colour normal door handle வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்பீக்கர்ஸ்க்கான பிளேஸ்மெண்ட் வந்து கிடைக்குது. அதே மாதிரி இப்போ நான் வந்து உங்களுக்கு இதோட சீட்ஸ் வந்து காமிக்கிறேன். ஸோ சீட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஃபேப்ரிக் சீட்ஸ், ஒரு மாதிரி பெய்ஜும் இல்லாமல் க்ரீமும் இல்லாமல் ஒரு colour and with Black colour combination வந்து கொடுத்துருக்காங்க. ரெக்லைன் ஆங்கிள் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல டம்மி சுவிட்சஸ் நிறையா வந்து கிடைக்குது. அண்ட் இதில் ட்ராக்ஷன் கண்ட்ரோலுக்கான சுவிட்ச், அதே மாதிரி ஹெட்லைட்டில் வரதுக்கான அந்த சுவிட்ச் வந்து இங்கே இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ரோட்ரி டயல் மாதிரி இந்த இடத்துல வந்து கிடைக்குது. அண்ட் அப்படியே கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டெட் பெடல் எதுவுமே வந்து இல்லை. ஆக்சிலேட்டர், பிரேக் அண்ட் கிளச். இந்த இடத்துல உங்களுக்கு கீக்கான ஸ்லாட். ஸோ அதை நான் இப்போ வந்து போட்டேன்னா உங்களுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டிஜிட்டல் டயல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்பீடாமீட்டர் வந்து டிஜிட்டலில் உங்களுக்கு ஆர்பிஎம் அந்த இது இதெல்லாம் வந்து உங்களுக்கு எந்த டயலுமே வந்து கிடைக்கல. ஒன்லி ஸ்பீடாமீட்டருக்குள்ள காஜ் மட்டும்தான். மற்ற எல்லா ஃபியூவல் காஜ் எல்லாமே இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க டிஜிட்டலில். ஸோ இண்டிகேட்டர்ஸ் இதுக்குள்ள எல்லாமே இதில் வந்து இருக்குது. அண்ட் ரைட் சைடு வந்து உங்களுக்கு ஹெட்லைட்கான பிளேஸ்மெண்ட், லெஃப்ட்டில் உங்களுக்கு வைப்பர்ஸ்க்கான சுவிட்சஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படின்னா உள்ள போகிறேன். ஸோ இதில் வந்து உங்களுக்கு ரெண்டு ஏர் பேக்ஸ் வந்து ஸ்டாண்டர்டாக வந்து கிடைக்க போகுது. ஆடியோ மவுண்ட் கண்ட்ரோல்ஸ் எதுவுமே வந்து இல்லை. பட் ஆனால் இதில் ப்ளூடூத் கனெக்டிவிட்டி கொண்ட ஒரு ஆடியோ சிஸ்டம்மே உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ ஃபோனுக்கான கண்ட்ரோல்ஸ், மோட்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் ரெண்டும் பவர் விண்டோஸ்க்கான சுவிட்சஸ் வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ யூஸ்வலாக டோர்ஸில் வந்துருக்கும். ஸோ இது இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பவர் விண்டோஸ், சென்டரில் ஹசார்ட்கான சுவிட்ச், மேனுவல் ஏசி சுவிட்சஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஹாட் வேணால் அந்த சைடு புல் பண்ணிக்கலாம், அவுட் சைடு ஏர் வேணால் அந்த சைடில் புல் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டுவெல் வோல்ட் சார்ஜிங் சாக்கெட் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. யூஎஸ்பி சாக்கெட் எதுவுமே இல்லை. ஃபோன் ஹோல்டர், ரெண்டு கப் ஹோல்டர்ஸ் வந்து கிடைக்குது. அதே மாதிரி ஃபைவ் ஸ்பீட்க்கான ஒரு manual plus reverse manual hand brakes வந்து கொடுத்துருக்காங்க. இதோட சீட் கம்ஃபர்ட் வந்து பார்ப்போம். லிட்ரலாக இந்த சீட் வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. இவ்வளோ சின்ன வண்டிக்கு இந்த சீட்ஸ் வந்து நல்லாவே கம்ஃபர்டபுளாக கொடுத்துருக்காங்க. தை சப்போர்ட், இந்த தை சப்போர்ட் கொஞ்சம் கொடுத்துருக்கலாம்னு நினைக்கிறேன். பட் இந்த இந்த வண்டி வந்து உங்களுக்கு சிட்டி மேனுவரிங்க்கு ரொம்பவே எப்படின்னு சொடக்குறதுக்குள்ள நீங்கள் டூ வீலர் மாதிரி ஓட்டிகிட்டு போயிடலாம். பெஸ்ட்டு ஒரு ஃபேமிலி கார் சிட்டி யூஸ்க்கு. அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா சர்க்குலர் ஷேப்பில் உங்களுக்கு ஏசி வென்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து உங்களுக்கு இன்னொரு ஷேப் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஒரு மாதிரி ஒரு ஓவல் ஷேப்பில் வந்து இந்த வென்ட்ஸ் வந்து கிடைக்குது. அதே மாதிரி அங்கே சர்க்குலர் ஷேப் அண்ட் இங்கே ஒரு க்ளவ் பாக்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் அப்படியே நான் வந்து இதோட ஹெட்ரூம் வந்து காமிக்கிறேன். ஸோ ஹெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே சஃபிஷியண்ட்டாக இருக்குண்ணா. நீங்கள் வந்து ஹெட்ரூம் பார்க்கலாம் எவ்வளோ தூரத்துக்கு வந்துருக்குன்னு. Good amount of headroom. And அதே மாதிரி ஆட்டோ டிமிங் ஐஆர்விஎம்ஸ்லாம் இதில் ஆப்வியஸாக கிடைக்க போகிறதில்ல. இந்த இடத்துல ஒரு ரீடிங் லேம்ப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் சன்வைசர் வந்து சும்மா தான் வந்துருக்கு. இதுலேயுமே வந்து உங்களுக்கு மிரர்ஸ் எதுவுமே இல்லை, டிக்கெட் ஹோல்டர்ஸ் எதுவுமே இல்லை. ஸோ அப்படியே பேக் பர்சன்ஸ் போயிட்டு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த சைடு ஓஆர்விஎம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேனுவல் அட்ஜஸ்டபிள் தான். ஸோ நீங்கள் வந்து பார்க்கலாம் இந்த இடத்துல. அப்படியே நான் வந்து பின்னாடி போகிறேன்.
ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு ரியரில் வந்து உங்களுக்கு எதுவுமே வந்து உங்களுக்கு நார்மல் தான் வரப்போகுது. ஸோ ஜஸ்ட்டு ரோட்ரி டயல் மாதிரி தான். நீங்கள் ஜஸ்ட் ரொட்டேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த கிளாஸஸ் வந்து இறங்க போகுது. அண்ட் இதில் வந்து கொஞ்சம் அந்த பாக்ஸ்லாம் வந்து வச்சுருக்காங்க. Wait, let me pull it up. Okay, அந்த அசாட்கான ட்ரையாங்கிள் எல்லாமே இதில் இருக்குது பாருங்கள், அந்த ஜாக் எல்லாமே. ஓகே, சீட் பெல்ட்ஸ் வந்து மூணு பேருக்குமே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பார்க்கலாம், மூணு பேசஞ்சர்ஸ்க்கும். அண்ட் ஹெட்ரெஸ்ட் வந்து உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட் இல்லை, சென்ட்ரல் உள்ள பேசஞ்சருக்கு ஹெட்ரெஸ்ட்டே இல்லை. ஸோ தலையை வந்து மறந்துடுங்க. இது வந்து ஒரு நாலு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காந்து போகிற ஒரு கார்னே நான் சொல்வேன். அஞ்சு பேருங்கிறது கொஞ்சம் இடுக்கிட்டு உட்கார மாதிரி இருக்கும். பட் ஆனால் இதில் வந்து நீ ரூம் வந்து decent amount of knee room வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பேக் ரோ பேசஞ்சருக்கு ஹெட் ரூமே டீசென்ட் அமௌண்ட் ஆஃப் ஒரு ஹெட் ரூம் வந்து கிடைக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ஹேண்டில்ஸ் வந்து மூணு பேருக்கு வந்து கொடுத்துருக்காங்க, டிரைவர் சைடு தவிர. மற்றபடி இதுதான் இதோட உங்களுக்கு ஸ்பீக்கர்ஸ்க்கான செட்டப் எல்லாமே வந்துடுது. டோர் பேட்ஸ் வந்து இதுதான். பட் ஆனால் பாட்டில் ஹோல்டர்ஸ் வந்து பின்னாடி உள்ளவங்களுக்கு இல்லை. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி காரில் தான் பாட்டில் ஹோல்டர்ஸ் வைக்கிறது நல்லது. Because ஒரு சின்ன ஃபேமிலியாக வாங்குறவங்க வந்து ஆப்வியஸாக குழந்தைகள் எல்லாம் இருக்கிறப்ப பாட்டில் ஹோல்டர் இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். அப்படியே இதோட எக்ஸிட் பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து முடிச்சிட்டோம். ஸோ இதோட எக்ஸிட் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து வெளியே வந்துட்டோம். டோர்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணிடுறேன். ஸோ மக்களே, என் பின்னாடி இருக்கிற இந்த Alto V X I பற்றின ரிவ்யூ தான் நான் இப்போ உங்களுக்கு கொடுத்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் CARS CATALYST சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் ஜிஜேஎஸ் டாட் அஃபிஷியல் அப்படிங்கிற இன்ஸ்டா பேஜ் ஹேண்டிலுக்கும் ஜேஎம்ஜே மோட்டர் கிளப் அப்படிங்கிற ஃபேஸ்புக் ஹேண்டிலுக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. So thanks for வாட்சிங் this video. Until then it's bye from G J. Thank you.